என்னோட என்ன சொல்றது மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் I'm very it's been very memorable, especially to work with Aamir sir and Adam Bava sir. And இந்த டீம் ஃபுல்லாகவே செட்டில் ஆனாலும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். இப்போ இங்கே ப்ரொமோஷன்ஸுக்கு இவரை பார்க்கும்போதும் லைக் ரொம்ப வெல்கமிங்காக இங்கே வரும்போது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஃபீல் பண்ணுது. So I'm very excited to be here and movie இன்றைக்கி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much.
தனித்துவமான நகைச்சுவை நடிகர், சின்ன திரையா இருந்தாலும் சரி வெள்ளித்திரையா இருந்தாலும் சரி ஸ்கிரீன்ல வந்தா போதும் ஃபுல் ஃபன் தான். எஸ், நடிகர் இமான் அண்ணாச்சி அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உயிர் தமிழுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். ஏ எல்லா படத்துலையும் எத்தனையா சொல்கிற, மா இதை மாற்றி கீத்தி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா அந்த படத்தை நடித்தது மட்டுமல்லாமல் அந்த படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம். அவ்வளவு அவ்வளவு அழகாக, அவ்வளவு ஒரு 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 நகைச்சுவை கலந்த ஒரு காதல் கதை. அவ்வளவு அழகா ஆதம்பாவா அவர்கள் இந்த படத்தை மக்களுக்காக தயாரித்து வச்சிருக்காங்க. இதில் ஹீரோ வந்து இன்னைக்கு உலக மக்களால் மக்கள் போராளி அப்படின்ற ஒரு அற்புதமான பட்டத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அண்ணன் அமீர் அவர்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த பட்டத்திற்கு சரியான பொருத்தமான ஒரே ஆள் நம்ம அண்ணன் அமீர் அவர்கள் தான். அண்ணன் அவர்களோடு அது அமீர் அண்ணன் அப்படின்னோடனே படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே ஆதம்பா அவர்கள் சொன்னாங்க, அண்ணே அமீர் அண்ணன் கூடவே வர்ற மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னா. அப்போ எனக்கு ஒரு சின்ன யோசனை, பருத்தி வீரன் படம்லாம் ஒரு டேக்கு ஒழுங்காக வராட்டா கூட அமீர் அண்ணன் பல டேக்குகள் போ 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 போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்கலாம் கேள்விப்பட்டிருக்கோமே, நம்மகிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசுவாங்களா இல்லை நம்மளை போட்டு பெண்டை கழட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பயந்துக்கிட்டே தான் வந்தேன். ஆனால் நான் நினைத்த அண்ணன் அமீர் அவர்கள் அங்கே இல்லை. ஒரே நாள் தான் எங்கள் நம்ம டீம் ஃபுல்லாக எல்லாரு கூடயுமே வந்து அமீர் சாரா இப்படி இவ்வளவு ஜோவியலாக பழகுறாங்க அப்படின்ற அளவுக்கு நான் நாங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஜோவியலாக ரொம்ப ஜாலியாக ஜாலியாக அந்த படத்தை முழுவதும் நாங்கள் அதை எடுத்து முடிக்க முடிக்கும்போது தான் அமீர் சாரோடு தனிப்பட்ட முறையில் பழகும்போது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, இப்போ நான் சொன்னேன்ல அந்த மக்கள் போராளி அப்படின்ற அந்த பட்டம் சரியான ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது அண்ணன் அமீர் அவர்களுக்கு மட்டும்தான் அது சரியான பேராக அமையும் அப்படின்றத இந்த நேரத்தில் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமீர் சார் வந்து நம்ம ஆள் ஏற்கனவே அழகாக தான் இருப்பாங்க, அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஃப்ரேமில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு சாங்கு, ரெண்டு சாங்லேயுமே வந்து ஒன்று வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய ஒரு தேசிய கீதமாக இனிமே வந்து அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதில் அமீர் சார் வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க, அமீர் சார் அழகாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, ஒரு வாட்டி கைதட்டலாமா அமீர் சாருக்கு? அவ்வளோ அழகாக இருக்காங்க. இருங்கண்ணே, ஒவ்வொரு போட்டு விட்டீங்களா பார்க்காமல அப்படி ஹீரோ ஹலோ அமீர் சார் மட்டும் தான் சொல்லுவீங்களா, என்ன சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு வரேன், ஒரு தடவை வந்துடுறேன். அவ்வளவு அவ்வளவு அழகா அவ்வளவு இளமையா ஒரு அற்புதமான இப்போ அடுத்தடுத்து இப்போ நம்ம படம் பத்தாம் தேதி ரிலீஸுக்கு பிறகு அமீர் சார்லாம் ரெஸ்டே எடுக்க முடியாது. அடுத்து அடுத்து ஷூட்டிங் பர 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 பரன்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை, ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை இந்த உயிர் தமிழுக்குள்ள அண்ணன் அமீர் அவர்கள் தந்திருக்காங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் அற்புதமான நன்றி. இப்படி ஒரு அற்புதமான படத்தை தந்த அன்பு அண்ணன் ஆலம்பாபா அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. படம் முழுக்க அண்ணன் அவர்கள் அமீர் அவர்களோடு ட்ராவல் பண்ணுற ஒரு ஒரு காமெடியான ஒரு கேரக்டர், அதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பத்தாம் தேதி பார்த்துட்டு நீங்கள் தான் ரிசல்ட் சொல்லணும். மக்கள் வந்து இந்த படத்தை பெரிய அளவில் கொண்டு வரணும். பெரிய அளவில் நீங்கள் குடும்ப குடும்பமாக வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றத அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்து நம்ம ஹீரோயின் அவர்கள், ஆமாம், அவங்களுக்கு ஒரு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு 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 மோதிரம் மட்டும் பேலன்ஸ் இருக்கு இல்லையா? ஆமாம், பத்தாம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக தந்துடுறேன் சரியா? ஆமாம், எதுக்காக அப்படின்றது நீங்கள் படம் பார்த்தோன்னே தெரிஞ்சிடுவீங்க. ஏன் அப்படின்னா இந்த படம் முடிகிறதுக்குள்ளே நான் தமிழில் வந்து கரெக்டாக பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, இப்போ ஆடியோ ரிலீஸ் நீங்கள் தமிழில் தான் பேசுறேன் அப்படின்னு கரெக்டாக பேசிட்டாப்ல. அதனால் அந்த மோதிரம் பேலன்ஸில் இருக்கிறது கண்டிப்பாக தந்துடுறேமா. அவ அடுத்து வந்து நம்ம படத்தில் நிறைய நட்சத்திரங்கள், அவ மறைந்த அண்ணன் மாரிமுத்து அவர்கள் இருக்காங்க, அண்ணன் ஆனந்தராஜ் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் கஞ்சா கருப்பண்ணன் இருக்காங்க, நம்ம குட்டி புலி சரவணன் அவர்கள் இருக்காங்க. இன்னும் நிறைய பிரம்மாண்டமாக இந்த படத்தை நிறைய திரை நட்சத்திரங்கள் நாங்கள் ரொம்ப சிறப்பாக உங்களுக்காக ரெடி பண்ணி தந்திருக்கோம். இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றியடைய வைக்கணும் அப்படின்ற இந்த இடத்துல மீண்டும் உங்களை அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஒரு காலம் இருந்தது மாதிரி இல்லை. அவர் சொன்னார்ல, பொறுக்கியா இருந்தவர் வந்தவர் சாருன்ட்டு. நம்மளும் கிட்டத்தட்ட அதே கேட்டகிரி தான்.
அங்கங்க கூட்டம் கூட்டமா போய் சண்டை போடுறது. ஒரு சினிமா பார்க்க போறதா இருந்தா கூட பத்து பேர் போகும்போது பருத்தி வரல குருவால் எடுப்பான் பாருங்க, அப்படி வாழை எடுத்து சொல்லிட்டு போவான், எவனா எங்கேயும் அடிச்சு போடுவான் நம்மள அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒரு காலம் இருந்தது. இதுக்கெல்லாமா நம்ம பயப்பட போறோம் நம்ம? ஆனா எந்தெந்த வழியில கெடுக்க முடியுமோ எல்லா வழியிலையும் கெடுத்தார். கடைசி என்னன்னா, என்கிட்ட நல்லா பேசவும் செய்வார், அப்பப்போ பேசவும் செய்வார். ஒரு நண்பர் அவர் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விட்டார். இப்போ என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, என் கையில் இருக்கு, பாருங்க அப்படின்ட்டு. அப்புறம் இது என்ன சொல்றது, இது காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். இது வந்து நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம், காலம் கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லணும், பார்க்கலாம், ரைட்டு. அப்புறம் வந்து மக்கள் போராளி படம் முடிஞ்ச உடனே அப்படியே பார்க்கும்போது அந்த படத்துக்கு ஒரு வெறுமனே அமீர் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அப்படியே யோசிக்கும் போது, ஷூட்டிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஹீரோ மதுரை கிளம்பிடுவார். என்னங்க மதுரை ஊருக்கு, நம்மளும் அதே ஊர் தானே, என்ன இவ்வளோ பாசம் அப்படின்னு வாய்தாக்கு போறாரு ராமநாதபுரத்துக்கு. டைரக்டர் அவர் பஸ்ஸில் எல்லாம் போக முடியாது. ஒரு தடவை போன பிளைட்டில் போனால் காரில் போனால் பதினாயிரம் இருபதாயிரம் செலவாகும். பருத்தி வீரன் மாதிரி அவ்வளோ பெரிய கிட்ட கொடுத்துட்டு அடுத்த ஹீரோ யார், எத்தனை கோடி சம்பளம் எவ்வளோன்னு போகாம இந்த தமிழ் சமூகத்துக்காக சிறைக்கு போனவர் என்னோட ஹீரோ. அவர் கூட போன எங்க அண்ணன் அண்ணன் செந்தமிழன் சீமான் இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் கட்சியோட தலைவராக இருக்கிறார். அவர் சினிமா மேல இருக்க காதல்ல சினிமாவில் அவர் இருக்கிறாரு. வழக்கு போட்டது தெரியும், போனது தெரியும், வந்தது தெரியும். அந்த வழக்குக்கு எத்தனை வருஷம் அலைஞ்சாங்கன்றது எனக்கு தெரியும். பத்து ஆண்டுகள். எத்தனை வருஷம் சார் அது இருக்கும்? பத்து வருஷம் வாய்தாக்கா ரெண்டு வாய்தா மூணு வாய்தா சேத்தாப்புல போகலன்னா வாக்கில சார் வரலைன்னா வாரண்டாயிரம் சார். இப்படியா போய் போய் கடைசியில் நீதிமன்றத்தில் அவங்க விடுதலை ஆகும்போது அந்த நீதிபதி சொல்றாரு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்க இதெல்லாம் பயப்படாதீங்க, எதுக்கெல்லாம் இது மாதிரி தொடர்ந்து குரல் கொடுங்கன்னு சொல்றாரு. அப்படி சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்த ஒரு நீதிமன்றத்தில் என்னோட ஹீரோ மக்கள் போராளி அமீர், நீங்க எப்படா சர்டிபிகேட் கொடுப்பீங்க அவருக்கு? தாவூத் இப்ராஹிம் ரேஞ்சில் மக்கள் மனதில் இருக்கிறார், தமிழக மக்களுடைய இதயங்கள் இருக்கிறார் அமீர். இருபது ஆண்டுகளா வந்து அவருடைய திரைப்பட வாழ்க்கையை பின்னோக்கி நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு. மக்கள் போராளி அமீர்னு நான் ஒரு புத்தகமே எழுதிக்கிட்டு இருக்கிறேன், கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இருபது ஆண்டுகளா அந்த தமிழ் சமூகத்துக்கு எப்படி அவர் களத்துல நின்றாரு. அனிதா மரணம்னா அங்க நிப்பாரு, கூடங்குளம் அனல் அனல் மின் நிலையம்னா அங்க நிப்பாரு, ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம்னா அங்க நிப்பாரு, காவிரி இஷ்யூன்னா அங்க நிப்பாரு, எல்லா இடத்துலயும் நிப்பாரு. கோடிகளை குமிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சினிமால அதுதானங்க வர்றோம். அங்க இப்படி ஒரு ஆள், இவருக்கு இப்படி ஒரு பட்டம் கொடுக்கலன்னா வேற யாருக்கு கொடுக்கறது? எக்காலத்துலயும் என்னை வந்து அவர் என்னோட குருநாதர் ஒரு மக்கள் போராளி. அப்புறம் என்னன்னா இந்த படம் இந்த படம் வந்து அமீர் உயிர் தமிழுக்கு அவெல்லாம் பார்த்தோன்னா ஒரு முரட்டு அரசியல் படமா இருக்கும், சீரியஸான படமா இருக்கும். அதல்ல, அது அது இருக்கு, அரசியல் இருக்கு, முழுமையான அரசியல் இருக்கு. நம்ம கவிஞர் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு நையாண்டியா இருக்கும். அது அப்படி சிரிச்சுட்டு அப்படி போற மாதிரியான ஒரு ஒரு படமா இருக்கும். காதல் பிரதானமா இருக்கு. நீங்க அந்த சாங் பாத்தீங்க, சிவகார்த்திகேயனுக்கு டப்பு கொடுத்துருக்காரு நம்ம ஹீரோ. அவ்வளவு அழகா ஸ்கிரீன்ல அவ்வளவு அழகா இருக்கிறாரு. நான் நிறைய பார்த்தேன் ஷூட்டிங்ல, நான் பார்ப்பேன். நான் ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா ஒரு காட்சி, அந்த நீங்க முதல் சாங்ல பார்த்துருப்பீங்க, அந்த புலி வேஷம் போட்டு ஆடுவார். அவருக்கு முதல்ல கம்பு சுத்த தெரியாது. அந்த புலி வேஷம் அந்த வந்து தீனா மாஸ்டர் சார் புலி வேஷம் நாளைக்கு வச்சுக்கிறோம் நாளைக்கு வச்சுக்கிறோம் நாளைக்கு வச்சுக்கிறோங்கிறாரு. பார்த்தா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு அவர். ஏன்னா அவ்வளோ பேர் ஷூட்டிங் வேடிக்கை பார்க்குறான், சாங்கு அதில் புலி வேஷம் போடணும், அதை ஆடணும், கம்பு சுற்றணும், இதெல்லாம் செய்கிறாரு. பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக் போகுது, ட்ராலி போகுது, கேமராவையும் ஒரு அதை அந்த ஃபேவராக இருக்கணும். என்னங்க ஒரு டைரக்டர், அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்த டைரக்டர் காலத்துல நின்று நடிக்கும் போது என்னங்க அது, என்னங்க அது சார். நான் கலைஞர், அவருடைய கதைகள்லாம் எனக்கு தெரியும். அவர் அடுத்தடுத்து என்ன மாதிரியான படங்கள் பண்ண போறான்னு சில கதைகள் தெரியும். அவரை வேலை செய்ய விடுங்க. அவரை நல்ல திரைப்படங்கள் தமிழகத்துக்கு வரும், மக்களுக்கு பயனுள்ள திரைப்படங்கள் வரும், அவர் வேலை செய்ய விடுங்க. அதே மாதிரி சாந்தினி, சாந்தினி, சாந்தினி சரியா? ஆ கேட்டுக்கிறேன். சா சாந்தினி ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் ஷூட்டிங் வரும்போது ஹீரோயின் இருக்கிற இடமே தெரியல. கூப்பிட்டா வர்றாங்க போறாங்க, ஷார்ட் முடிஞ்சோன்னு போறாங்க. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு பிரேக்கில் ஒரு பிரேக்கில் சொல்கிறேன், ஏம்மா இப்படிலாம் இருக்கக்கூடாதும்மா இங்கே சினிமாவில், ஏம்மா ஒரு ஹீரோயின் வந்திருக்கு, ஒரு ஷெட்யூல் போயிட்டு இருக்கு, ஹீரோயின் அதை கேட்டாங்க இதை கேட்டாங்கன்னு நாலு பேர் வந்து என்னை கம்ப்ளைண்ட் பண்ணாத மாதிரி பெரிய ஹீரோயின் ஆக முடியும், இருக்கிற இடமே தெரியாமல் இப்படி இருந்தால் என்னம்மான்றேன். சார் எனக்கு புரியல சார், ஏதாவது கேட்கணுமா, எனக்கு இந்த தண்ணி சரியில்லை, மினரல் வாட்டர் கொடுங்க குளிக்கிறதுக்குன்னு ஏதாவது கேட்கணும்ல, எதையுமே கேட்கல. அப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், எந்த கஷ்டமும் நம்ம கொடுக்கல, அப்படி ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு ஆர்டிஸ்ட்டை உங்களுக்கு நல்ல இந்த படத்துக்கு பிறகு, ஏன்னா அமீர் சார் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆள் தெரியும், அவருக்கு இணையா படத்துல ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கு உங்களுக்கு. ஒரு மன்னன் படத்துல விஜயகாந்த் ரஜினிகாந்த் பார்த்த மாதிரி, சவாலி சவாலை சமாளியில வந்து சிவாஜி சாரும் ஜெயலலிதா அம்மாவும் பார்த்த மாதிரி ஒரு ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்கு. இந்த படத்துக்கு அப்புறம் அவங்கள இந்த தமிழ் சினிமா பயன்படுத்தும்னு நினைக்கிறேன் நிறையா. அப்புறம் அண்ணாச்சி இந்த படத்துல, அந்த படத்துக்கு முதல்ல நான் நான் நினைச்ச ஹீரோ வந்து அண்ணன் வைகை புயல்.
நிறைய பேசுறணும் ஏன்னா ஏன்னா அப்புறம் பட்ஜெட்டு மற்ற விஷயங்களை பார்க்கும்போது அண்ணன் பெரிய சம்பளத்தில் இருக்கிறாரு. அவருக்கு இவருங்க எப்பவுமே பாருங்க ஒரு வாக்கிய வர புத்தராக இருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும். அவர் ஒரு ஏரியாவில் இருப்பார், இவர் ஒரு ஏரியாவில் இருப்பார். அப்புறம் அப்படி இப்படின்னு போய் கடைசியில் அண்ணாச்சி. அப்போ படம் ஃபுல்லாக வர்ற கேரக்டர் மொத்தமாக அப்படி ஒரு தூக்கி நிப்பாட்டுற பக்கத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக, ஒரு காமெடியனா, ஒரு குணச்சித்திர நடிகராக எல்லாமே இருக்கிற ஒரு ஒரு கேரக்டர் அருமையாக பண்ணியிருக்காரு. நீங்கள் ஃபைனலாக படம் பார்க்க போகும்போது அப்படி ஒரு ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க. இது அவருக்கு ஒரு முழுமையான ஃபுல் மீல்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ணாச்சிக்கு. இதுக்கு
இடத்துலையுமே சந்தேகம் வரலையா? இவ்வளவு பணம் எப்படி வந்தது, அவர் பின்னணி என்ன? ஏன்னா இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலயும் அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா?
இந்த கேள்வியை லைக்காவுடைய ஓனர்கிட்ட என்னைக்காவது கேட்டீங்களா? சுபாஷ்கர்கிட்ட என்னைக்காவது கேட்டீங்களா?
அவங்க ஒரு சட்ட ரீதியா ஒரு தொழில் ஒன்று பண்ணாங்க லைக்கான்னு.
அவருக்கு என்னென்ன பிரச்சனைலாம் யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க, தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்ன நியாயம்?
சார் இல்ல, அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்க இந்த தொழில் தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
முத
அதனால கேட்காம இருந்திருக்கலாம்.
சார், அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா? லண்டனில்
சார், அவங்க ப்ரொடக்ஷனுக்கு வந்தபோது அந்த இது இல்ல.
இருக்கா இல்லையா? ஆ, இருக்கு. யாராவது கேட்டாங்களா? ரஜினி சார் கேட்டாரா? விஜய் சார் கேட்டாரா? அப்போ என்ன ஏன் கேட்குறீங்க?
தம்பி, எல்லாரும் எப்படியாவது யார் நீங்க தடவி பார்க்குற தும் தும்பிக்க, நான் தடவி பார்க்குற காலு, அவர் தடவி பார்க்கறது
காலில் விழுகாத அரசியல்வாதி யாரா இருந்தா சொல், என்னைக்குமே விழுகுறாங்க, என்னைக்குமே விழுகுறாங்க.
யாரு?
Director sir, director sir,
ஆமா, தேசிய இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க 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 இரு. ஓகே, உங்களுக்கு என்ன படம், என்ன மலர் பிடிக்கும் உங்களுக்கு? இல்ல சார், உங்களுக்கு இல்ல சார், உங்களுக்கு பிடிச்ச ஒரு மலர். எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும் சார். எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். இருங்க சார், எனக்கு மல்லிகைப்பூ, ஐயோ எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். ஐயோ அதனால
director sir, ஒரே ஒரு கொஸ்டின் உங்கள்ட்ட சார்.
ஆ, ஏன்னா காசு.
இவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன். நான் ஒன்றும் அதை அரபு சொல்லல, சொல்லவும் இல்லை. கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் நக்கலுமா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க, அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்.